வணக்கம் மக்களே. ஒரு பிக் பாஸ் சீசன் எப்படி இருக்கக்கூடாது, எப்படி ஒரு ஷோவை நடத்தக்கூடாது, எப்படி சில பேருக்கு மட்டும் ஃபேவரட்டா பயஸ்டா இருக்கக்கூடாது அப்படி என்பதற்கு உதாரணம் இந்த Bigg Boss Tamil season 7. இந்த ஷோவை நடத்துகின்ற கமல்ஹாசன் அண்ட் கமல்ஹாசனோட gang members Maya, Poornima, Nikshan, Raveena and Vijay Varma, இப்படியான நபர்கள் இவங்கெல்லாம் எப்படி இருக்கக்கூடாது அப்படி என்பதற்கு சிறந்த உதாரணம். சரிங்களா? சரி, இப்படிப்பட்ட ஒரு பயஸ்டான ஒரு நெகட்டிவிட்டி நிறைந்த சீசன்ல உள்ளுக்குள்ள இருக்கிறவங்க, அதாவது இந்த மாயாவோட ஃப்ரெண்டு பிக் பாஸ் டீம், அதுல வந்து பெரிய பதவிகள் இருக்கு. அந்த ஷோவை நடத்துற கமல்ஹாசன் ரெக்கமெண்டேஷன்ல தான் மாயா உள்ளுக்குள்ள போச்சு. அண்ட் மாயாக்குன்னு அதுக்குள்ள அடிமைகள் வந்து நிறைய இருக்கு. பூர்ணிமா, நிக்ஷனு, ரவீனா, விஜய் வர்மா, இப்படி. ஸோ இதெல்லாம் தாண்டி ஒரு பொண்ணு, இவங்க லிஸ்ட்லயே இல்லாத ஒரு பொண்ணு ஜொலித்து கொண்டிருக்காங்க அப்படின்னா வைரலா எரியத்தானே செய்யும். தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்கள் சொல்றது போல 10 வருஷம் பார்த்தாங்க, 15 வருஷம் பார்த்தாங்க, 25 வருஷம் பார்த்தாங்க, 40 வருஷம் பார்த்தாங்க, ஆனா 50 வருஷம் பார்த்து கொண்டிருக்காங்க. இந்த குதிரை ஓடிக்கொண்டே இருக்கு. அப்ப வைரலா எரியத்தானே செய்யும் அப்படின்ற மாதிரி தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்கள் ஒரு படத்தோட ஆடியோ லாஞ்சில் சொல்லியிருப்பாரு. அதே போல நாங்க என்னடான்னா இந்த கோஸ்டே வந்து நம்மளோட ஆளு, இந்த ஷோக்குள்ள என்னோட ஃப்ரெண்டு வந்து இருக்குது, பிஆர் டீம் வெளியில செட் பண்ணி இருக்கிறோம், டிவியில வர்ற சில விடயங்களை கட் பண்றோம், இவளை பத்தி நெகட்டிவிட்டியா போடுறோம், அர்ச்சனாவை பத்தி நெகட்டிவிட்டியா போடுறோம், இதெல்லாம் தாண்டி அர்ச்சனாவா, அர்ச்சனா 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 எப்படி அப்படின்னு வைரலா எரியத்தானே செய்யும். ஸோ ஓகே மக்களை, இந்த வீடியோவில் இந்த ஷோ, அதாவது இந்த பிக் பாஸ் சீசன் 7ன்றது முடிய இன்னும் ஒரு 3 வீக் இருக்கு. சரிங்களா? இந்த வீக் வந்து ஃப்ரீ டாஸ்க்கு, அதுக்கப்புறம் ஃப்ரீ டாஸ்க்கு அப்புறம் ஒரு வீக் வரும், அதுக்கப்புறம் வந்து ஃபைனல் வீக். எனக்கு தெரிஞ்சு பொங்கலுக்கு முதல், இப்போ பொங்கலுக்கு முதல், அதாவது 2024 2 வீக் வரும். சரிங்களா? பொங்கலுக்கு முதல் வந்து இது முடிஞ்சிடும் அப்படின்னு பார்த்தா ஜனவரி 15 அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா 105 நாள் கணக்கு அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ 84வது நாள் நினைக்கிறேன். அப்போ 3 வீக் வெளியில இருக்கு. சரிங்களா? ஸோ இந்த 3 வீக்குமே நமக்கு அர்ச்சனா மேம் அவர்களுடைய ரசிகர்களுக்கு இந்த பிக் பாஸ் சீசன் 7 பார்க்கறதுலேயே 95% அர்ச்சனா அவர்களுக்கு தான் ஆதரவு. ஏன்னா அவங்க மட்டும்தான் அங்கே இருக்கிறதுல நல்ல போட்டியாளர், மீதி யாருமே இல்லை. அவங்க கையில் அந்த டைட்டில் போனா தான் அது அந்த டைட்டிலுக்கே மரியாதை. ஸோ அப்போ அவங்க இப்போ அர்ச்சனா ரசிகர்கள் பண்ண வேண்டிய சில விடயங்கள் அண்ட் அர்ச்சனா அவர்கள் இந்த கேம் எப்படி போகுது அப்படின்னு கணித்துட்டாங்க. அடுத்தது வந்து கமல்ஹாசன்கிட்ட கேட்க வேண்டிய சில கேள்விகள். இந்த 3 விடயங்களையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபுல்லாக பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்தது வந்து என்னுடைய ரெண்டாவது சேனல் டனிஸ் டாக் மக்களே, நான் ஒரு மாசமா அதில் அந்த சேனல்ல வீடியோ போடல. இந்த ஷோ முடிய இன்னும் ஒரு 3 வீக் இருக்கிறபடியா இனிமேல் டனிஸ் டாக்லையும் சேர்த்து வீடியோக்கள் வரும். அந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வைங்க. உங்கள் ஆதரவை தாங்க. ஓகே மக்களே, ஃபர்ஸ்ட் வந்து அர்ச்சனா அவர்கள் இந்த கேமை கரெக்டாக வந்து நேற்று கணிச்சிருந்தாங்க. என்ன அப்படின்னா, இப்போ ஒரு உதாரணத்துக்கு நான் தலைவர் fan, super star Rajinikanth sir fan. ஒரு பெரிய மனுஷன் எப்படி இருக்கணும் என்பதற்கு உதாரணம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்கள், எப்படி இருக்கக்கூடாது என்பதற்கு உதாரணம் மாயாஹாசன் அவர்கள். சரிங்களா? சரிங்களா? சோ அப்படியே இருக்கக்குள்ள ஊரே சிரிக்குது இல்ல மாயாஹாசனை பார்த்து. சரி, அப்படியே இருக்கக்குள்ள அர்ச்சனா அவர்கள் வந்து இந்த கேமை வந்து கரெக்டா வந்து கணித்திருப்பார்கள் நேத்து. அதாவது இந்த கூட இருக்கிற நண்பனோட உண்மை முகத்தை நம்ம எப்ப அறியலாம் அப்படின்னா, நமக்கு நல்லது நடக்கக்குள்ள ஃபர்ஸ்ட் அவனோட ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். உண்மையான நண்பன் என்ன பண்ணுவான் அப்படின்னா, நம்ம வந்து ஒரு விடயம் வாழ்க்கையில சக்சஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அவன் நம்மளை விட அவன் சந்தோஷப்படுவான், இல்ல நம்ம சந்தோஷப்படுற அளவுக்கு ஈக்குவலா சந்தோஷப்படுவான். அதுதான் உண்மையான நட்பன்றது. அதே நேரத்தில் கூட இருக்கிறது எப்படிப்பட்டது அப்படி என்பதை அறியணும்னா, நமக்கு ஒரு விடயம் நடக்குது, யாராவது சிம்பிள் யாராவது பாராட்டுறாங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் அவனோட மூஞ்சியை பார்த்தீங்கன்னா அவன் பேரறிஞ்ச மாதிரி இருக்கான், இல்ல அந்த வன்மத்தின் உச்சத்துல இருக்கான் அப்படி என்பதை பார்த்தோம்னால அவன் உள்ளுக்குள்ள என்ன இருக்கு அப்படி என்பதை நம்ம அறிஞ்சிடலாம். சரிங்களா? அதே மாதிரி தான் அர்ச்சனா அவர்களுக்கு இந்த வர்ற ஃப்ரீ டாஸ்க்ல வர்ற எல்லா ஃபேமிலியுமே எல்லாருமே அர்ச்சனாவை தான் பாராட்டினார்கள். அர்ச்சனாவை தங்கமே என்றது, நீயே ஒரு ஸ்டாரு, உனக்கு எதுக்கு ஸ்டார் அப்படின்றது, அதுக்கப்புறம் அர்ச்சனாவை தெரியாதா அப்படின்றது, அப்புறம் குழந்தைகள் நான் உங்க ஃபேன் அப்படின்றது, குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரைக்கும் அர்ச்சனா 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 அப்படின்னு அர்ச்சனா கொடி வந்து பறந்தது. அப்ப வைரலா எரியத்தானே செய்யும். அப்ப அதோட வெளிப்பாடு என்ன அப்படின்னா, அந்த ஃப்ரீ ஸ்டார்ஸ் முடிஞ்ச உடனே மாயா, பூர்ணிமா, நிக்ஷன், ரவீனா, விஷ்ணு, தினேஷ், விஜய் வர்மா ஒட்டுமொத்த கூட்டமுமே வந்து எப்படி பிரதீப்பை அட்டாக் பண்ணார்களோ அப்படி அர்ச்சனாவை வந்து அட்டாக் பண்றாங்க. சரிங்களா? அந்த உண்மை முகம் வந்து வெளியில வந்திருக்கு. சரிங்களா? அப்ப அதை வந்து அர்ச்சனா அவர்களே புரிஞ்சுக்கிட்டாங்க. அதை வந்து அவங்க அந்த முடிக்கு வந்து இது பண்ணக்குள்ள அவங்களே சொல்லுவாங்க, ஃப்ரீ ஸ்டார்ஸ்க்கு முதல் ஒரே மாதிரி ஒரு மாதிரி இருந்தாங்க, இப்போ இப்படி எல்லாரும் எதிராக மாறுறாங்க அப்படின்னு அவங்க அந்த கேமை வந்து கணித்துட்டாங்க, இவங்க நம்மளை அட்டாக் பண்றாங்கன்னு. எப்பயுமே டைட்டில் வின் பண்ண நபர்கள் கேம் ஆட்டத்தை வந்து பிக் பாஸோட ஆட்டத்தை வந்து கரெக்டா கணித்திருப்பார்கள். அவங்களுடைய கணிப்பும் மக்களோட கணிப்பும் ஒரே மாதிரி இருக்கும். அர்ச்சனா அவர்களும் இதே இந்த சீசன் அதை கரெக்டா வந்து கணித்திருக்காங்க. சரிங்களா? இது ஒண்ணு. அடுத்தது அர்ச்சனா அவர்கள் வந்து இது வரைக்கும் தமிழ் பிக் பாஸ்ல எந்த ஒரு ஃபீமேலுக்கும், ஓவியா அவர்கள் ஆரம்பத்தில் 52 நாட்கள் இருந்தாங்க. ஓவியாவுக்கு கிடைச்ச சப்போர்ட் இப்போ அர்ச்சனாக்கு எப்படி சப்போர்ட் கிடைக்குதோ அந்த அளவுக்கு சப்போர்ட் ஓவியா அவர்களுக்கு கிடைச்சது. அதுக்கப்புறம் வந்து பிக் பாஸ் 7 வருஷத்துல ஒரே ஒரு பெண் போட்டியாளர் தான் வின் பண்ணியிருக்காங்க, ரித்விகா அவர்கள். பட் ரித்விகாக்கு அர்ச்சனாக்கு கிடைச்ச அளவுக்கான சப்போர்ட் கிடைச்சது ஆனா இல்ல. சரிங்களா? ஏன்னா இப்ப ஓட்டிங்ல வந்து பாத்தீங்கன்னா ரித்விகா, அதுக்கப்புறம் மும்தாஜ், அதுக்கப்புறம் வந்து ஐஸ்வர்யா, ஜாசிகா அப்படியான நபர்களுக்கான வீதம் வந்து ஒரு 5 வீதம் 3 வீதம் அவ்வளவுதான் இடைவெளி வந்து இருக்கும். பட் இங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா அர்ச்சனாக்கு 7 லட்சம் ஓட்டு வந்துச்சுன்னா தினேஷ் ரெண்டாவது இடத்துல இருக்க தினேஷ்க்கு 2 லட்சம் ஓட்டை கூட தாண்ட முடியாம இருக்கும். அந்த அளவுக்கு அர்ச்சனா அவர்கள் வந்து டாப்ல இருக்காங்க, மக்கள் வந்து உச்சத்துல வச்சிருக்காங்க. அப்ப வைரலா எரியத்தானே செய்யும். சரிங்களா? சோ தமிழ் பிக் பாஸ்ல வந்த ஒரு பெண் பண்ண ஒரு முதல் பெண் பண்ண மிகப்பெரிய சாதனை. இது வரைக்கும் எந்த ஃபீமேல் போட்டியாளர்களும் கடைசி 3 வீக் இருக்கக்குள்ள இப்படியான ஓட் வீதங்களை எடுக்கல. சரிங்களா? ஒரு வின்னருக்கு வந்து இப்படியான ஒரு ஓட் வீதங்கள் வரல, அர்ச்சனாக்கு மட்டும்தான் வந்திருக்கு. அதற்கு காரணம் அர்ச்சனா அவர்களுடைய நல்ல குணம், எண்ணம் போல வாழ்க்கை. சரிங்களா? பிக் பாஸ்ல வந்து மக்கள் வந்து நம்ம அழகையோ நம்ம பண பேக்ரவுண்டையோ இல்ல நம்ம என்ன ட்ரெஸ் போடுறோம் அப்படின்னு பார்க்க மாட்டாங்க. நம்ம அகம், நம்ம மனசு எப்படி சுத்தமா இருக்கு அப்படின்னு பார்ப்பாங்க. சரிங்களா? மக்களுக்கு பிடிச்சுன்னா உச்சத்தில் வைப்பாங்க. சரிங்களா? அதற்கு உதாரணம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்கள் வெள்ளத்தோல் வந்து ஆட்சி செய்த காலம், Sivaji sir, MGR sir, Gemini Ganesan sir, Jaishankar sir, Kamal, அப்படி வெள்ளத்தோள்கள் ஆட்சி செய்த காலத்துல ஒரு கருப்பு தோல் வந்துச்சு. அப்ப எல்லாருமே அந்த கால பத்திரிகைகள் தாத்தா சொல்வாரு, என்ன இது இவர் வந்துட்டாரு, ஃப்ரெண்டு ரோல் கூட கிடைக்குமான்னு தெரியல அப்படின்றதுக்குள்ள சூப்பர் ஸ்டார் ஆனார். 50 வருஷம் நம்பர் 1. சி மக்கள் நம்ம மனசை வந்து பார்ப்பாங்க. நம்ம மனசு சுத்தமா இருந்துச்சுன்னா கடவுள் நமக்கு தலையெழுத்தை மாத்திடுவாரு, உச்சத்துல வச்சிருவாரு. அர்ச்சனா அவர்களும் அப்படிதான். சரிங்களா? She is the super star in Bigg Boss Tamil season 7. சரிங்களா? அவங்களே சூப்பர் ஸ்டார் ஃபேன் தான், வேற மாதிரி இல்ல. ஓகே சரி, அடுத்தது கமல்ஹாசனோட கேள்விகள் என்ன அப்படின்னா, சில பேர் வந்து நீங்க ஏன் ப்ரோ அர்ச்சனா பத்தி பேசுறீங்க, ஏய் நீ பிஆர் தானே, அப்ப கமல்ஹாசன் பண்றதுக்கு பேர் என்ன நான் கேக்குறேன், நீ சொல்லு. நாம வந்து அர்ச்சனாவை பத்தி பேச கூடாதா, அர்ச்சனாவை பத்தி மட்டுமே பேசக்கூடாதா? நம்ம பண்ணா நம்ம பிஆரா? இப்ப கமல்ஹாசன் அவர்கள் வந்து EVP film சிட்டிக்கு போயிட்டு ஒரு மணி அந்த மேக்கப்பை போட்டுட்டு மாயா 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 மாயா, அதுக்கு பேர் என்னடாப்பா? மாயா பண்ற கேவலமான விடயங்களை பேசாம மாயாவை வந்து ரெட் கார்டு கொடுத்து எப்பயோ வெளியில அனுப்பிட்டார்கள் மக்கள். ரெண்டாவது வீக் ஒவ்வொரு வீக்கும் அந்த மாயாவை காப்பாற்றுறது, மாயாவை புகழ்றது, மாயா புராணம் பாடுறது, மாயாக்கு யார் சொம்பு தூக்குறாங்களோ அவங்களுக்கு இவர் சொம்பு தூக்குறது, மாயாவை யாரு எதிர்த்து கேள்வி கேட்கிறாங்களோ அவங்கள வச்சு செய்யறது. 10 லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் வந்து என்னையா இது தீர்ப்பு தப்பா இருக்கு, நாங்க லைவ்ல இதெல்லாம் பார்த்துருக்கோம், குறும்படம் போட்டாலும் மாயா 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 நிக்கியன் நிக்கியன் பூர்ணிமா பூர்ணிமா அப்படின்னு பண்றது, அதுக்கு பேர் என்ன? பெரிய மனுஷன் பண்ற காரியமாயா இது? அவர் வந்து பப்ளிக்கா வந்து பிஆர் வந்து பண்றாரு. அவர் பண்றதுக்கு பேர் தான் பிஆர். மாயாக்கு பிஆர் ஆக வேலை செய்யும் கமல்ஹாசன், மாயாக்கு பிஆர் ஆக வேலை செய்யும் விஜய் டெலிவிஷன், சரிங்களா? மாயாக்கு பிஆர் ஆக வேலை செய்யும் பிக் பாஸ் டீம், சரிங்களா? மாயா பண்ண எந்த கேவலமான விடயத்தையுமே இவனுங்க வந்து 1 hour எபிசோட்ல போட மாட்டானுங்க, கட் பண்ணிடுவானுங்க. அதுக்கு பதிலாக அர்ச்சனாவை தப்பா காமிப்பதற்கு வேலை பண்றானுங்க. மாயா பண்ண குறைகளை கமல்ஹாசன் கேட்க மாட்டாரு. ஆனா அர்ச்சனா பண்ணாத குறைய விடயத்தை குறை மாதிரி சொல்லுவாரு. அப்ப நீங்க பண்றதுக்கு பேர் தான்டா பிஆர், நாங்க பண்றதுக்கு பேர் பிஆர் இல்லடா. இத புரிஞ்சு கொள்கிறா.
சரிங்களா? நான் என்னோட ஸ்டைல் என்ன அப்படின்னா, நான் வந்து இந்த தப்பான கமெண்ட், நெகட்டிவ் கமெண்ட் விட்டு வைக்க மாட்டேன். சரிங்களா? லைவ் போடுறாங்க 24 மணி நேரம். அது பார்க்குறவங்களுக்கு, மனசாட்சி இருக்கிறவங்களுக்கு யாரு நல்லவன் யாரு கெட்டவன்னு தெரியும். சரிங்களா? அதுக்கப்புறம் நீ ஏன் அர்ச்சனாக்கு சப்போர்ட் பண்றான்னு எவனாவது கேட்கறான்னா, அவன் ஒண்ணு அவன் காசுக்கு வேலை செய்யறவனா இருப்பான், இல்ல அப்படின்னா அவன் வந்து அர்ச்சனா ஹேட்டரா இருப்பான். அப்ப இந்த ரெண்டு கிட்டையும் நான் பேசி என்னோட வாழ்நாள்ல இருக்கிற ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷத்தை வீணாக்க நான் விரும்ப மாட்டேன். அப்ப நான் என்ன பண்ணுவேன், பிளாக் பண்ணுவேன், அவ்வளவுதான், வேலை முடிஞ்சு. சரியா? இது நான் இப்ப மட்டும் இல்லை, என்னோட ஸ்டைலு அதே ரிவ்யூஸோட ஸ்டைலோட டிஃபரெண்ட். நான் எல்லாருக்கும் இவன் நல்லவனா அவன் நல்லவனா அப்படின்னு பார்க்க மாட்டேன். 23 பேர் போனாலோ இல்லை 20 பேர் பிக் பாஸ்ல போனாலோ ஒரு ஆளுக்கு தான் டைட்டில். அந்த ஒரு ஆள் யார் அப்படி என்று ஆரம்பத்திலேயே பார்த்துட்டு அந்த ஆளுக்காக குரல் கொடுப்பது தான் என்னோட ஸ்டைல் ரிவ்யூ. சரிங்களா? நான் வந்து சீசன் 4 அபிஜித்துக்கு குரல் கொடுத்தேன், சீசன் 5 ராஜு அவர்களுக்காக பேசினேன், சீசன் பிபி அல்டிமேட் பாலாஜி முருகதாஸ் அவர்களுக்காக பேசினேன், அண்ட் BB6 Tamil வந்து அசீம் அவர்களுக்காக இந்த சேனல்ல, அண்ட் டனிஸ் டோக்ல ஜனனிக்காக என்னோட குரலை வந்து கொடுத்துட்டு இந்த சீசன் பிரதீப் இருக்க பிரதீப் அவர்கள் பிரதீப் போனதுக்கு அப்புறம் இந்த பிக் பாஸ் வீட்டில் இருக்கைய தகுதியான நபர், அந்த டைட்டில் அடைய தகுதியான நபர் ஒரே ஒரு ஆளு அர்ச்சனா அவர்கள், விஜி அர்ச்சனா அவர்கள். அவருக்காக மட்டும்தான் என்னோட குரல் வந்து ஒலித்து கொண்டு இருக்கும். சரிங்களா? ஸோ இதுக்கப்புறம் வந்து இந்த நீ ஏன் அர்ச்சனாக்காக பேசுற, அர்ச்சனா நல்லவங்க இல்லை இது இல்லைன்னு எங்கிட்ட உங்களுடைய வடைகளை சுடாதீங்கடா. பிளாக்கு தான். சரிங்களா? நான் மதிக்கிறதே இல்லை, பிளாக் பண்ணிட்டு போய்கிட்டே இருப்பேன். சரியா? ஏன்னா செவத்துக்கிட்ட பேசுறது இப்படியான ஆட்கள்கிட்ட பேசுறது ஒண்ணுதான். இது என்னோட ஸ்டைலு. சரிங்களா? நீங்க உங்களோட கருத்தை சொல்லுங்க மக்களே. ஸோ இந்த 3 வீக் நம்மளுடைய ஆட்டம் இப்படி நிறைய பெய்ட் போர்ட்ஸ் வரும், நெகட்டிவிட்டியான விடயங்கள் நடக்கும், அதெல்லாம் கண்டுக்காம அர்ச்சனா பக்கம் இருக்க நியாயம் உண்மை அதை மக்களிடம் கொண்டு போய் சேர்ப்பது, அர்ச்சனா அவங்களுக்கு ஓட்டை வந்து போடுறது, அவ்வளவுதான். சரிங்களா? டைட்டில் வந்து நம்ம கையில வரும், அர்ச்சனா அவர்கள் கையில வரும். ஸோ நீங்க உங்களோட கருத்தை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி மக்களே. நான் அர்ச்சனாக்காக இந்த சீசன்ல குரல் கொடுப்பதில் பெருமைப்படுறேன். சரியா? நன்றி.